Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். என்னடா மழை வருது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, கடகடன்னு எல்லா வீடியோவும் போட்டு முடிச்சாகணும் இல்லையா? ஸோ கொஞ்சம் ஆக்டிவாக ஆகிட்டு எல்லா வீடியோவும் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். டக்குன்னு பார்த்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இப்போ கரண்ட்லி எடுக்கிற வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு நாங்கள் ஊர் சொல்ல போகிறதுக்காக கிளம்பியிருந்த அந்த கிளிப்பிங் தான் இது. ஸோ ஊர் சொல்லி முடிச்சிட்டு செம்ம டயர்டு, ரொம்ப வேர்த்தே போயிடுச்சு. ஒரு டீ பாயிண்டில் நிறுத்தி எல்லோரும் டீ குடித்தாங்க. நான் மட்டும் எனக்கு கோழி சோடா வாங்கி கொடுங்கன்னு வாங்கி குடிச்சிட்டு அதோட வீட்டுக்கு வந்தோம். அதாவது எங்கள் அண்ணன் வீட்டுக்கு. ஸோ அங்கே இன்னுமே கொஞ்சம் வந்துட்டு இந்த வார்ட்ராபோட ஒர்க் மட்டும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதோட பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்னும் வந்துட்டு 1 or 2 days தான் இருக்குது பால் காய்ச்சறதுக்கு. ஸோ அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சகீம் குட்டிக்கு வந்து பர்த்டேக்கு வந்துட்டு நான் வாங்கி கொடுத்த கிஃப்ட் வந்துட்டு அவனுக்கு ரொம்ப நாளாக அவன் கேட்டுகிட்டு இருந்தான், இந்த வாட்ச் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாட்ச் அப்படின்னாலே எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த கிஃப்டாக வந்து நாங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மாற்றி மாற்றி கொடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த வாட்சாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்துட்டு கையிலேயே இருக்கும், டைம் பார்க்கலாம். அது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கிஃப்டாகவும் இருக்கும். அதனால் கேஷ்யூவில் தான் கேட்டிருந்தான். ஸோ இந்த வாட்ச் தான் வேணும் அப்படின்ட்டு எல்லாரும் வந்து ஒரு விதமாக ஆசைப்படுவாங்க. சகீம் குட்டி வந்துட்டு அவனுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே வந்து சட்டிலாக இருக்கணும், அது ரொம்ப ரகடாக இல்லாமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் அவனோட சூஸிங் எல்லாமே இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக தான் பார்த்திங்கன்னா இந்த வாட்ச் வந்து அவன் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தோம். ஆனால் வந்து கொஞ்ச நாளிலேயே இந்த வாட்ச் வந்துட்டு பிள்ளை ஃபுட்பால் விளையாடும் போது போட்டுகிட்டே விளையாடி தொலைச்சிட்டான். அது வேறு விஷயம். ஸோ இதுக்கப்புறம் வேறு இதே மாதிரியே வாங்கி தரேன்டா, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்துட்டு இந்த வாட்ச் அவனுக்கு எப்படி இருக்குது, அவனோட செலெக்ஷன் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எப்பவும் போல தான், நீ தாம்மா கேக் பண்ணணும், வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படின்ட்டான். சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு கேக் வந்து சாக்லேட் கேக் தான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த டைம் வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு விப்பிங் க்ரீம் வந்து வேறு லெவலில் வந்துருந்துச்சு. நான் சவுதியில் இருக்கும்போதெல்லாம் நிறையா டைம் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஏதோ வந்துச்சே அப்படிங்கிற மாதிரி செஞ்சுருக்கேன். பட் இந்த டைம் வந்துட்டு இங்கே வந்து விப்பிங் க்ரீம் வந்து சூப்பராக செட் ஆகி செம்மையாக வந்துருந்துச்சு. அது நான் ஒரு கலர் ட்ரை பண்ணி அது ஒரு கலரில் வந்து ஸோ ஃபைனலாக வந்துட்டு ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி வந்துருச்சு. அவனுக்கும் வந்துட்டு அவனோட ட்ரெஸ்ஸுக்கும் ரொம்ப மேட்சாக இருந்துச்சு. என்னம்மா பார்பி தீமில் ரெடி பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னா, நான் வந்துட்டு இல்லைடா உன் ட்ரெஸ் கலரில் ட்ரை பண்ணேன், அது வந்துட்டு ஒரு கலர் வந்திருக்கு, இருந்தாலும் நல்லா இருக்குல்ல, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டேன். அவனுக்கும் பிடிச்சிருந்துச்சு. அண்ட் வந்துட்டு அவன் வேர் பண்ணியிருக்க டிஷர்ட் வந்துட்டு நாகர்கோயில் மச்சி இருக்காங்க இல்லையா, ஸோ அண்ணி அவங்க வாங்கி கொடுத்தது சகீமுக்கு பர்த்டே கிஃப்டாக. நானுமே ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுத்துருந்தேன் அவனுக்கு வந்துட்டு. இல்லை நான் வந்து எங்கள் ஆன்ட்டி வாங்கி கொடுத்தது தான் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்துட்டு அதை போட்டுக்கிட்டாரு. இந்த பேண்ட்டு நான் மேக்ஸில் ரீசெண்டாக வாங்கியிருந்திருப்பேன். ஸோ அந்த பேண்ட்டுக்கு கூட நான் இதை மேட்ச் பண்ணி போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு போட்டுக்கிட்டான். ஸோ அதோட கேக் கட்டிங் டைம், ஜஸ்ட்டு ஒரு கேக் கட்டிங் தான், வேறு ஒன்றும் இல்லை, பிள்ளைங்களோட ஹாப்பினஸ்க்காக. அண்ட் வந்துட்டு இது கேக் கட்டிங் டைம். ஹப்பி வந்து நம்பவே இல்லை, இந்த கேக்கு நீயா பண்ணுன நீயா பண்ணுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறமா ஃபைனலாக வந்துட்டு நான் தான் பண்ணினேன்னு நம்பிட்டாங்க. அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீட்டில் எல்லாருக்குமே ஹாப்பி. சகீம் குட்டி ரொம்ப ஹாப்பி. கிட்டத்தட்ட வந்து கொரோனா டைம்லேருந்து சகீம் குட்டிக்கு வந்து நான் வந்து கேக் வந்து நான் தான் பண்ணுவேன். சகீல் குட்டி வந்துட்டு என்னோடய சுச்சுவேஷன் அந்த டைமிங்கை பார்த்துட்டு ஓகேம்மா நீங்கள் வாங்கினாலும் பிரச்சனை இல்லை, செஞ்சாலும் பிரச்சனை இல்லைன்ட்டு அப்படியே அக்செப்ட் பண்ணிக்குவான். சகீம் மட்டும் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்ட்டுருவான். ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்து இன்றைக்கி அழகாக பண்ணிட்டேன், நல்லா இருந்துச்சு. ஸோ இதை முடிச்சிட்டு இன்றைக்கி வந்து நம்ம அப்படியே நைட்டு கிளம்புறோம். அண்ணன் வீட்டில் வந்து மௌலது இருக்குது, அங்கே போயிட்டு மௌலதை முடிக்கணும். மௌலது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மறுநாள் காலையில் பால் காய்ச்சுறது இருக்குது. அண்ட் வந்து அன்னைக்கு பெரிய விருந்தும் இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த விலாகில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்ம வந்து அண்ணன் வீட்டுக்கு போகணும் நைட்டு, அங்கே வந்து மௌலது இருக்குது. அதுதான். நீங்கள் வந்து வீடு குடி போகும்போது என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். நாங்கள் வந்து என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ, அப்படி இல்லைன்னா இதுக்கு அடுத்து வரப்போகிற வீடியோவில் எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் வீடு குடி போகிற போதும் இதே மாதிரி தான் செய்வோம். ஆனால் வந்து நான் வந்து 2 நாள் ஃபங்க்ஷன் வச்சுருந்தேன். ஒரு நாள் வந்து ஃபுல்லாக வந்து நைட்டு மௌலது ஓதிட்டு மறுநாள் பால் காய்ச்சி அன்றைக்கி இங்கே ஒரு ஆடு ஹக்கி தான் கொடுத்து அந்த கறி வச்சு சமைச்சி சாப்பாடாக வந்து 21 பேருக்கு சில்வர் குண்டானில் வந்து சாப்பாடாக வந்து கொடுக்குற மாதிரி நான் நியத்து வச்சுருந்தேன். ஸோ அது வந்து ஒரு நாள் செஞ்சு முடிச்சிட்டோம். அன்றைக்கி இங்கே காலையில் வந்து சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து பால் காய்ச்சுற அன்றைக்கி வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அவங்களுக்கு பால் காஃபி எல்லாம் கொடுத்து பாச்சோறு காய்ச்சி அதில் வந்து குட்டி குட்டி அதிரசம் மாதிரி செஞ்சு வச்சு அதை வந்து பேக் பண்ணி கொடுத்துட்றது. இப்போ யாரும் காலையில் இனிப்பு சாப்பிட்றது இல்லைல்ல, அதனால் நான் வந்துட்டு பாக்ஸ் மாதிரி பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அப்போல்லாம் வந்து நான் விலாகராக இல்லைங்கிறதுனால விலாக் எடுக்க முடியல. ஆனால் இப்போ நினச்சி பார்க்கும்போது ஆசையாக இருக்குது, அதெல்லாம் எடுத்திருந்தால் ஒரு மெமரிஸாக இருந்திருக்குமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து லஞ்சுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி குண்டா சோறு வந்து வெளியில் கொடுத்துட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். அதாவது நம்ம கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அடுத்து ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி அன்றைக்கி இங்கே வந்து வீடு குடிப்புற விருந்து வந்து செஞ்சு முடித்தோம். அதுவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. 2 நாள் ஃபங்க்ஷன் பண்ணோம் அது. ஸோ இந்த டைம் வந்துட்டு மச்சி எப்படி பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அதாவது எங்கள் அண்ணன் வீட்டில் நைட்டு மௌலது ஓதிட்டு காலையில் வந்து பால் காய்ச்சிரும். அன்னைக்கு மதியமே வந்துட்டு அந்த பெரிய விருந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரே நாள்லேயே முடிக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க.
ஒரு நாளுங்கிறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் எங்களுக்குமே பயமாக இருந்துச்சு, எப்படிடா எல்லாத்தையும் முடிக்க போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ வெல் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால் வந்து கரெக்டாக எல்லாம் நடந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த மௌலூதில் கலந்துக்கிறதுக்காக இந்த கேக் கட்டிங் முடிச்சுட்டு கிளம்புறோம். இதே மாதிரி தான் வந்து நான் எங்கள் மச்சி இப்படி தான் குடி போந்தாங்க. இப்போ நான் எப்படி எனக்கு சொன்னேன் அதே மாதிரி தான் எங்கள் மச்சி வந்து ஃபஸ்ட்டு குடி போந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அதே மாதிரி 2 நாள் ஃபங்க்ஷன் பண்ணேன். ஸோ இது மட்டும்தான் ஒரே நாளிலே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் பால் காய்ச்சறது வீட்டில் அண்ட் வந்து விருந்து வந்து மண்டபத்தில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி என்ன நடக்குது அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தா தான் தெரியுங்கிற மாதிரி இருக்குது எங்கள் மனநிலையும். ஸோ எல்லாமே வெல் பிளானில் இருக்கிறதுனால சரி நல்லபடியாக பண்ணிடலாம், சூப்பராக முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கேக் கட்டிங் முடிஞ்சிச்சு, எல்லோரும் கேக்லாம் ஊட்டி விட்டிட்டு இருந்தாங்க. அதோட சகில் குட்டி வந்துட்டு சகீமுக்கு வந்து ஒரு குட்டியாக அவன் சேர்த்து வச்சுருந்த குட்டி குட்டி பேக்கெட்ஸ் மணியெல்லாம் வச்சு அவன் வந்துட்டு அவனுக்கு கிஃப்ட் மாதிரி ஒன்று வாங்கி ரெடி பண்ணியிருந்தான். ஸோ அது உள்ளே என்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது, இப்போ பிரிக்கும் போது தான் தெரியும். பாக்ஸ் எல்லாம் கூட வந்துட்டு சகில் குட்டியே வந்து ரெடி பண்ணியிருக்கு. ஸோ உள்ளுக்குள்ளே வந்துட்டு டைரி மில்க் வாங்கி வச்சு அண்ணனுக்காக வந்து ரெடி பண்ணியிருக்கான். ரெண்டும் வந்து டாம் அண்ட் ஜெர்ரி தான், அப்பப்போ அடிச்சுக்கும், அப்பப்போ வந்துட்டு சேர்ந்துக்கும், விட்டு கொடுத்துக்காதுங்க. பட் வந்துட்டு டாம் அண்ட் ஜெர்ரி தான், எப்போ சண்டை போட்டுக்கோங்கன்னு நம்மளாலே கெஸ் பண்ண முடியாது அந்த மாதிரி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் 2 பாய்ஸ் இருக்கிற வீடு இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் இப்படி தான் அப்படின்னா கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அதோடு வந்துட்டு ஒரு 8 o'clock மாதிரி நாங்கள் வந்து கிளம்புனோம். இந்த ஃபங்க்ஷன் விலாகு இதெல்லாமே முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வந்துட்டு என்னால் ரெசிபி எல்லாமே ஷேர் பண்ண முடியாது. அப்படி ரெசிபி வேணும் அப்படின்னாக்கா நான் வந்துட்டு விலாகோடு சேர்த்து ஏதாவது கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பட் இந்த விலாகெல்லாம் முடிச்சுக்கிறேன். முடிச்சதுக்கப்புறம் நம்ம ரொட்டீன் லைஃப்பில் எல்லாமே பார்க்கலாம். ஹரிபரின்னு சொல்லிட்டு பர்த்டேவை முடிச்சுட்டு அதோட அழகாக கிளம்பி நாங்கள் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்துட்டு அழகாக லைட்டிங் எல்லாமே செட் பண்ணி சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு வீடு. இந்த வீடோட ஹோம் டூர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீட்டோட ஹோம் டூர் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக வந்து முடிச்சிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்துட்டு இந்த வார்ட்ராப்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லாத்தையும் திறந்து திறந்து பார்த்துட்டு இருந்தேன். சேம் கிரே தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்துட்டு மேட் போயிருக்கோம், அண்ணன் வீட்டில் வந்து ஃபுல்லாக எல்லாம் க்ளோஸி டைப்பில் போயிருக்காங்க. ஃபால் சீலிங் எல்லாமே வந்துட்டு ரொம்ப நீட்டாக முடிச்சிருந்தாங்க. மேலே வந்துட்டு வீடு வந்து ரெண்ட்டுக்கு விடுற மாதிரி 2 வீடுமே கட்டியிருக்கு. அது வந்துட்டு இதுக்கப்புறம் தான் வந்து ரெண்ட்டுக்கு விடணும். இந்த வீடு வந்துட்டு லைட்டாக ஒரு குட்டி ஹோம் டூர் மாதிரி பார்த்துருவோம். இது வந்து பையனோட பெட்ரூம். நம்ம மச்சி வராங்க இல்லையா, அது வந்து மாஸ்டர் பெட்ரூம். அதுக்கப்புறம் இது வந்து டைனிங். அதுக்கப்புறம் இது வந்து சூப்பரான ஒரு கிச்சன். இதுவுமே வந்துட்டு கிரே லுக்குக்கு தான் போயிருக்காங்க, கிரே அண்ட் ஒயிட்டு.
பட் வந்து க்ளோஸி டைப் போயிருக்காங்க. இந்த கிச்சன் அண்ட் இந்த வார்ட்ராப்லாமே நான் வந்துட்டு தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து யார் பண்ணினது அப்படின்னாக்கா நம்மளோட eastern modular kitchen Antony bro பண்ணது தான். ஸோ கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்துட்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன். உங்கள் யாருக்காவது கிச்சன் யார்கிட்ட பண்ணுறது அப்படிங்கிற கன்ஃபியூஸோடு இருக்கீங்க அப்படின்னாக்கா தாராளமாக நீங்கள் வந்துட்டு ஆண்டனி ப்ரோவை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அவங்களே வந்துட்டு எல்லாமே வந்து சொல்லிடுவாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது வரைக்கும். நீங்கள் உங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கும்போதே வந்துட்டு உங்கள் வீடு பூச்சி வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு எந்த இடத்துல பவர் சப்ளை எடுக்கலாம், எந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே ஐடியாஸாக வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நான் வந்து கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நாகர்கோயிலேருந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து ஒர்க்கை முடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். வார்ட்ராப்லாம் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. அங்கங்கே கொஞ்சம் ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குது, அது மட்டும் வந்துட்டு அப்புறமா குடி புந்ததுக்கப்புறம் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு ட்ராவர் வைக்க வேண்டியது இருக்குது. எல்லாமே நம்மளோட கஸ்டமைஸ் படி தான் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம எப்படி கேட்குறோமோ அதே மாதிரி அப்படி பர்ஃபெக்டாக இருக்குது பார்த்தீங்களா ஒர்க்கு. ஸோ ஏன்னா வந்துட்டு அது நம்ம ஒருத்தவங்களை நம்பி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அது நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லுவோம். அதே மாதிரி தான் இங்கே ஆண்டனி ப்ரோ செய்கிற ஒர்க் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நாகர்கோயிலிருந்து எவ்வளோ ஒரு நீட்டாக வந்து ஃபினிஷிங்கோடு பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நான் வந்து நம்பர் வந்து கண்டிப்பாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாத்தையுமே வந்து நானுமே சுற்றி பார்த்துட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலி வந்துட்டு வந்து உட்காந்துட்டேன். எங்கள் அண்ணனும் வந்துட்டு அப்போ தான் கொஞ்சம் பிஸி, அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்தாங்க. ஸோ சகீம் குட்டிக்கு செஞ்சிருந்த கேக்கையும் எடுத்து வந்து கொடுத்து சாப்பிட சொன்னேன், எப்படின்னு இருக்குது அப்படின்ட்டு. அண்ணன் ஃபஸ்ட்டு வாங்கின கேக்கோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு லைட்டாக மட்டும் க்ரீம் எடுத்து டேஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் தான் நான் சொன்னேன், கேக் வந்து நான் செஞ்சது தான், நீ தாராளமாக சாப்பிட்லானே அப்படின்ட்டு. அவங்களும் கொஞ்சம் டயட்டில் இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு முதல்ல சாப்பிட்றதுக்கு யோசித்தாங்க. அப்புறம் வந்துட்டு சூப்பராக இருக்குடா நீ செஞ்ச கேக்காச்சே, நல்லாவா இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வெளியில் வந்துட்டு மௌலதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து இந்த ரூமில் வந்துட்டு செட்டில் ஆகிட்டோம். பால் காய்ச்ச போகிற வீட்டில் அன்றைக்கிங்க நைட் வந்து இப்படி தான் வந்து மௌலது ஓதுவாங்க. ஹஜிர்த்து எல்லாருமே வந்து. ஸோ உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். இதை விட வந்துட்டு இந்த நைட்டு விடியத்துக்கு முன்னாடி தண்ணி குடம் அந்த திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா, அது இன்னுமே பியூட்டியாக இருக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம லைஃப்பில் வந்துட்டு இது இந்த மாதிரி ஒரு நாளுக்கு தானே நம்ம ரொம்ப ஏங்கிட்டு இருந்திருப்போம். ஸோ எப்படா நம்ம வீடு குடி போடுவோம், நல்லபடியாக எப்படா வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வருவோம் அப்படின்ட்டு அந்த மாதிரி மூமெண்ட்டு தான் இது. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லார் லைஃப்லேயும் அந்த ஒரு மூமெண்ட் வந்து அவங்கவுங்க ஆசைப்பட்ட மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு நல்லபடியாக நடக்கணும். உங்களில் எத்தனை பேர் வந்து இந்த நேரம் வீடு கட்டிகிட்டு இருக்கீங்களோ, இல்லை கட்டணும் அப்படிங்கிற ஆசை வச்சுருக்கீங்களோ, உங்களோட கனவுகள், உங்களோட ட்ரீம் ஹவுஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கட்டி முடித்து அதில் குடியேறி நல்லபடியாக உங்களோட லைஃப் வந்துட்டு சர்வே ஆகணும் அப்படின்ட்டு நான் வந்து உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக உங்களோட துவாக்களில் எங்களை சேர்த்துக்கோங்க. வீட்டில் வந்துட்டு மௌலது ஓதி முடித்ததுக்கப்புறம் எல்லா இடத்துல இருந்தும் வாங்க சொன்னாங்க. கேட்கவே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு சேமியா கஞ்சி வந்து காய்ச்சி எடுத்து வந்திருந்தாங்க, காஃபிலாம் போட்டு எடுத்து வந்திருந்தாங்க. அதெல்லாம் அவங்களுக்கும் கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு நல்லபடியாக அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வீடுங்கிறது வந்து ஒரு பெரிய கனவு. அது நிறைவேறுற அந்த நாள் வந்து நம்ம வாழ்க்கையில் இதுக்கப்புறம் எத்தனை வீடு கட்டினாலும், நம்ம பிள்ளைங்க கட்டினாலும் நமக்கு வந்து நம்மளோட முதல் வீடு அப்படிங்கும் போது அது ஒரு பெரிய சென்டிமெண்ட்டு தான். ஸோ இந்த நாள் வந்துட்டு எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு, எங்கள் அண்ணன் வீடு கட்டி குடி போகும்போது. அதுக்கப்புறம் காலையில் பால் காய்ச்சினோம் இல்லையா, சிலிண்டர் லைனெல்லாம் கொடுத்து இந்த ஹாபெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணிக்கிட்டாச்சு. இந்த பூவெல்லாம் போட்டு இந்த லைட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்க்குறதுக்கே வந்து வீடு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு மெமரிஸாக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்துட்டு தான் வீடியோ நான் வந்துட்டு கேமராமேன் வச்சு எடுத்திருந்தேன். அது வந்து நம்ம நினச்சாதான் வந்து போட்டு பார்க்க முடியும். ஸோ இது வந்து யூடியூப்பில் இருக்கிற வீடியோங்கிறனால நம்ம எப்போ வேணாலும் இதை ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எல்லோரும் சேர்ந்து ஒரே இடத்துல இருந்த ஒரு சந்தோஷம். என் ஹப்பி மட்டும்தான் மிஸ்ஸிங். என் ஹப்பியை வந்துட்டு நாங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்களுக்காக ட்ரெஸ் எல்லாம் கூட எடுத்து வச்சுருந்தோம். இருந்தும் வந்துட்டு அவங்களால வந்து அந்த டைம் வந்துட்டு வர முடியல, ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எல்லோரும் சேர்ந்து இருக்கலான்ட்டு எவ்வளோ பிளான் பண்ணோம், இந்த மாதிரி சொல்லிட்டீங்களே அப்படின்ட்டு. அதை நம்ம ஒன்று நினச்சா அதுவாக ஒன்று நடக்கும் அப்படின்ட்டு சொல்கிறது வந்து நமக்கு ரொம்பவே நல்லா செட் ஆகும் போல இருக்குது. அது அப்படி தான் நடக்குது. நானும் வந்துட்டு எவ்வளவோ ஆசைப்பட்டேன், எல்லாருமே சேர்ந்து ஒன்றா இருக்கலாம். ரொம்ப நாள் ஆகிடுச்சு அவங்களும் வந்துட்டு ஃபங்க்ஷன் எல்லாமே அட்டன் பண்ணி. ஸோ இது மாதிரி நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு இதுக்கப்புறம் எப்போ வரும், பிள்ளைங்கள்லாம் வந்து வளர்ந்து ஆளானதுக்கப்புறம் தான் வரும் இல்லையா. ஸோ அதனால் வந்து ரொம்ப ஆசைப்பட்டோம், பட் வந்து இருக்க முடியல. ஸோ இதுக்கப்புறம் எக்ஸ்பெக்டேஷனே வேணாங்கிற மாதிரி இருக்குது. லைஃப் வந்து போகிற வழியில் போகட்டும் அப்படின்ட்டு விட்டுடலாம் போல். என்னடா இவ்வளோ நேரம் ஜாலியாக கொண்டு வந்துட்டு விலாக் வந்து இப்போ வந்துட்டு ஒரு ஃபீலிங் மோடுக்கு போகுதே அப்படின்ட்டு பார்ப்பீங்க. என்ன பண்ணுறது, லைஃபே வந்துட்டு அப்படி தான் போயிட்டுருக்கு.
ஸோ லைஃப் போகிற போக்கில் போகும், அதுவாகவே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா பார்த்துக்குவான் அப்படின்ட்டு நம்புகிறேன். ஸோ ஃபைனலாக வந்துட்டு நானும் வந்து வீடெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு க்ளீனிங் இல்லாத முன்னாடி பார்த்தது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ க்ளீன் பண்ணி பார்க்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எத்தனை எத்தனை வருஷத்து உழைப்பு இந்த மாதிரி ஒரு வீடு ரெடி ஆகிறதுக்கு இல்லையா? ஸோ இனி எத்தனை வருஷம் ஓடணும் இதை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கானதை ஆக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் லேசாக்கணும். யாரெல்லாம் ஆசை வச்சுருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்கும் வீடு கட்டுற கனவு வந்து சீக்கிரமே நிறைவேற நான் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடு எப்படி இருந்துச்சு, பர்த்டே எப்படி இருந்துச்சு அண்ட் வந்துட்டு அவனை விஷ் பண்ணணும்னு நினச்சவங்க மறக்காமல் வந்து விஷ் பண்ணுங்கள். இந்த வீடு எங்கள் மச்சி ஃபேமிலிக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து வந்து நம்ம வீடு வந்து குடிப்பூர் அந்த பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன்லேருந்து நம்ம அந்த ஃபங்க்ஷனை பார்த்து முடிச்சிடலாம். வீடு வந்து நைட் வியூ வந்து செம்மையாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு நாங்கள் அதோட வீட்டுக்கு வந்துட்டு மெஹந்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் விடியம் காலம்பறை எந்திரிச்சு போகணும் இல்லையா? ஸோ 4 மணிக்கு அலாரத்தை வச்சுட்டு படுத்தாச்சு. ஸோ இந்த விலாகையும் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நம்ம குடி போகிற விலாகில் சந்திப்போம். ஸோ அதையுமே டக்குன்னு நான் 1 or 2 டேஸில் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ கனெக்டட்லேயே இருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.